இதெல்லாம் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். யாருடைய ஜாதகத்துல சனி கர்மாவை பெற்றுள்ளார்களோ அவர்களுக்கே சனி திசை, அதுக்கப்புறம் சனி பெயர்ச்சி, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம், அதாவது சனி பகவானுடைய இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அவங்களுக்கு பாதிப்பை பெரிய லெவலில் ஏற்படுத்தும். மற்றவங்களுக்கெல்லாம் பெரிய லெவலில் பாதிப்பு வராது. இவ்வளோதான் சுருக்கமான ஒரு விளக்கம். இதே சனி கர்மாவே இல்லாமல் இருந்தாங்கனாலுமே அவங்களோட ஜாதகத்தில் யாரோட ஜாதகத்தில் வந்து சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் அந்த ஜாதகத்திற்கு பாதகமான இடமாக இருக்கிறதோ அப்படி இருக்கவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, சனி திசை அப்படிங்கிறது பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அப்போ ஏழரை சனி வந்துருச்சுன்னா எல்லோருக்குமே பாதிப்பா? கண்டிப்பாக கிடையாது. யாருடைய ஜாதகத்தில் மோசமான விளைவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பே ஒழிய மற்றவங்களுக்கெல்லாம் பாதிப்பு கிடையாது. இப்போ மற்றவங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் அவங்க குடும்பத்தில் யாருக்காவது ஒரு பாதிப்பு இருந்ததுன்னா அது வந்து அவங்களே தொடரும். மற்றபடி தனி ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தில் பிரச்சனை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ஏழு சனி பகவான் வந்துட்டாருன்னா நீங்கள் ரொம்ப பயப்படணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அவர் ஒரு நீதிமான். நீதிமான் என்ன பண்ணுவார்? எப்போதுமே தீர்ப்பு தான் வழங்குவார். நாம் எப்படி வாழ்க்கையை வாழ்கிறோமோ அந்த வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி நமக்கான தீர்ப்பு கிடைக்க தொடங்கும். அந்த தீர்ப்பின் மூலமாக தான் நாம் என்ன பண்ணுவோம், உயர்ந்து அடுத்த நிலைக்கு வந்து போவோம். அப்படி வர்றப்போ ஒவ்வொரு மனுஷனுக்குமே உயர்வினை கொடுக்கக்கூடிய வேலையை தான் அவர் செய்வார். அப்போ யாரு உயர்வினை கொடுக்கக்கூடிய தன்மையில தன்னுடைய வேலையை செய்யலையோ அவங்களுக்கு கஷ்டமா இருக்கிறதுனால அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த சனி பகவான் வந்துட்டாலே அவங்களுக்கு பெரிய சோதனை, அதனால பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்போ முன் சனியாக ஏழை சனி பகவான் வரும்போது கொஞ்சம் கஷ்டத்தையும், ஜென்மச்சனியாக வரும்போது மன சஞ்சலம் படக்கூடிய அளவுக்கு கஷ்டத்தையும் சில நேரத்தில் கொடுப்பார். மன சஞ்சலம், மனக்குழப்பம், மனசுல சில நேரத்தில் விரக்தி ஏற்படுற தன்மை, அப்படிலாம் வர அளவுக்குலாம் கூட கஷ்டத்தை வந்து கொடுக்கறதுக்கான காலம் வந்து வரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பாதச்சனி விட்டு போறதுன்னு அர்த்தம். சந்திரனுக்கு முன்னே இருப்பது முன் சனி, சந்திரன் கூடியே இருக்கிறது ஜென்மச்சனி, சந்திரனை விட்டு விலகி வெளியே போறது பாதச்சனி. அந்த பாதச்சனிங்கிறது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு அடுத்து இருக்கும்போது லக்னத்துக்கு அடுத்து எப்படி வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா பண வரவுக்கான இடம், கையிருப்பு பணம் அப்படின்னு சொல்லப்படுதோ அதே மாதிரி சந்திரனுக்கு இரண்டாம் இடமா வரும்போதும் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பண வரதுக்கான இடம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கையிருப்பு அப்படின்னு வரும். அந்த இடத்துல சனி பகவான் போகும்போது என்ன ஆகும்னா இந்த காரகத்துவம் எல்லாம் அவங்களுக்கு ஒரு சில அழுத்தத்தை பாதிப்பு வந்து கொடுக்கும். நிறைய பேருக்கு உனக்கு வாக்கில் சனிடா அப்படின்னு திட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வாக்கில் சனியாக இருந்து என்ன பண்ணுவார், ஒருத்தர்கிட்ட பேசும்போதே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேச வச்சிருவாரு. ஏன் அப்படி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேச வைக்கிறார் அப்படிங்கிறது காரணம் இருக்குது. என்ன காரணம்? சனி பகவானே செவ்வாய் கர்மாவை கொடுக்கக்கூடிய ஒரு காரகத்துவமாக இருப்பார். அப்படி இருக்கும்போது இந்த சனி பகவான் சந்திரனுக்கு இரண்டாம் இடத்துல உட்கார்ந்திருந்தார் அப்படின்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய வேலையை செஞ்சிருவார். எதுத்தெடுத்தாலும் எடுத்தறிஞ்சு பேசுகிற மாதிரி செயல்பட தொடங்கிடும். அப்போ அதனாலதான் அவனுக்கு வாக்கில் சனி இருக்குது, பார்த்து பேசு, அளவுக்கு அதிகமாக பேசி உறவை கெடுத்துக்காத, இடைஞ்சல் பண்ணிக்காத, வாழ்க்கையை கஷ்டப்படுத்திக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் விஷயம். இப்போ அந்த வாக்கு சனி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயவீரிய ஸ்தானத்துக்கு போகும். சந்திரனுக்கு மூணாம் இடத்துக்கு வந்து போவார். அப்போ வெற்றி வாய்ப்புகளை அதிகமாக தரக்கூடிய இடத்துக்கு போகும்போது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது நிறைய இருக்கும். அதனாலதான் அது ஜெயவீரிய ஸ்தானம் பேர். இளைய சகோதர ஸ்தானம் சொல்லுவாங்க மூணாம் இடத்தை. இந்த இளைய சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறது எப்படி உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு உறவு இருக்கு இல்லையா, அதனால தான் அது இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லி அங்கிருந்து இளைய சகோதரத்தை பார்க்கக்கூடிய வேலையும் செய்வாங்க. ஜாதகத்து மூலமாக இளைய சகோதர ஜாதகத்தையே வந்து ஒரு அண்ணனுடைய ஜாதகம் சரியாக இருந்தால் தம்பியுடைய ஜாதகத்தை தெளிவாக சொல்லலாம், அண்ணன் ஜாதகத்தை வச்சு. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த மூன்றாம் இடத்துல வந்து வரும். இதே மூன்றாம் இடம் தான் நம்முடைய பயணத்துக்கான இடமா இருக்கும், கம்யூனிகேஷனுக்கு இடமா இருக்கும், தகவல் தொடர்புக்கான இடமா இருக்கும். பயணங்கிறது இந்த ஆத்மாவும் இந்த உடம்பை விட்டு வெளியே பயணிப்பதற்கும் அந்த மூன்றாம் இடம் சில நேரத்தில் உதவிகளை செய்யும். இரண்டாம் இடமும் மூன்றாம் இடமும் ஏழாம் இடமும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்ம பயணத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு இடமா வந்து இருக்கும். அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு இறைவனை வணங்கி வாழ்றீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும், வாழ்க்கையில நிம்மதியும் வெற்றியும் நிறைய கிடைக்கும். அப்போ சனி பயிற்சியை பார்த்து பயப்படணுமா? சனி பகவானுடைய திசையை பார்த்து பயப்படணுமா அப்படின்னு கேட்டால் எப்பயுமே இறைவனை வணங்கிட்டு நீங்கள் போயிட்டே இருங்க, எதையும் பார்த்து பயப்பட வேண்டாம். இதில் சனி பகவானுடைய சேர்க்கையை விட பார்வை வந்து கொடியது. இதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. கதை சொல்லும்போது எப்படின்னா, ராவணேஸ்வரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கிரகத்தையும் ஒரே இடத்துல நிற்க வச்சு அதன் மூலமாக வந்து தன் போது எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் பிறக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், பிறக்கிறதுக்காக எல்லாத்தையும் வைப்பார். அப்போது சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, ஒரு காலை மட்டும் தூக்கி அந்த மகனுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய இடத்துல வைப்பார். அதுக்காக ராவணேஸ்வரர் வந்து என்ன பண்ணுவார், சனி பகவானுடைய காலை உடச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி கதை வரும். அதனாலதான் அவர் நொண்டி மாதிரி நிற்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுவார், எல்லாரும் கேட்டுட்டு ஒரே ஒரு துளி தன்னோட உடம்புல இருந்து ஒரு சக்தி எடுத்து தூக்கி போடுவார். போட்ட உடனே அங்கு உருவாகிறது பேர் தான் மாந்தி. அது குட்டையா குட்டியூண்டு மாந்தி. மாந்தி அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிணசக்தி சமமாக சொல்லுவாங்க. அப்போது ஒருவரை அழிக்கக்கூடிய வேலைக்கு, சூனியம் வைக்கக்கூடிய வேலைக்கு, இன்னும் வந்து அவங்க கெடுதல் பண்ணுற வேலைக்கு, செய்வன வைக்கிற வேலைக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாந்தியோட நேரத்தை கனெக்ட் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்கன்னா உருவாக்குவாங்க. இப்படி மாந்தியோட நேரத்தில் வந்து சிலருக்கு நல்லது நடக்கும். மாந்தியோட நேரத்தில் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சா அது வந்து பெருகும், அது குறையாது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாந்தி நேரத்தில் சண்டை போட ஆரம்பிச்சாங்கன்னா அவர் சீக்கிரம் நிறுத்த முடியாது, அந்த சண்டையை நிறுத்த முடியாது. தினந்தோறும் படி மாந்தியோட கால கணக்கு நேரம் வந்து வரும். இப்போ அந்த மாந்தியை தூக்கி போட்டு சனி பகவான் ஓரக்கண் பார்வையில் பார்த்ததுனாலேயே இந்திர அதாவது ராவணேஸ்வரனுடைய மகன் இந்திரஜித்துன்னு நினைக்கிறேன், அவர் வந்து வெகு விரைவில் இறந்து போகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்ததுன்னு சொல்லலாம். அப்போ ஜனனத்தில் ஈஸ்வரன் பெற்ற பட்டம் பெற்ற ராவணேஸ்வரனாய் அவரே வந்து பார்த்தீங்கன்னா தன் மகனுக்காக எல்லா கிரகத்தையும் ஒரு இதில் நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கணும்னு பார்த்தாலுமே சனி பகவானுடைய கடைக்கண் பார்வையினாலேயே என்ன ஆயிடுச்சு, அங்கே ராவனுடைய மகனுக்கு ஆபத்து ஏற்படுது இல்லையா? அதுதான் அந்த கதையை சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப கொடுமையானது. சேர்க்கையை விட கொடுமையானதுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய தன்மையை வந்து கொடுத்துருவாரு. அப்போது எப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஏழை சனி பகவான் வர்றாரோ அந்த ஏழை சனி பகவான் வரும்போது கூட இருந்து சந்திரனோடு சேர்ந்து சேர்க்கையாக இருப்பதை விட சந்திரன் இருக்கக்கூடிய இடத்தை சுற்றி முற்றியும் உட்கார்ந்து உட்கார்ந்து எந்தெந்த பாவகத்தை எல்லாம் பார்வை செய்கின்றாரோ அந்த பாவகம் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து வரும். சந்திரன் உட்கார்ந்து லக்னத்தை பாவம் செய்தார் அப்படின்னா ஜாதகனுக்கு பிரச்சனையாக வரும். சந்திரன் உட்கார்ந்து இரண்டாம் பாவகத்தை பார்வை செஞ்சார் அப்படின்னா இரண்டாம் பாவ காரத்துவமாகிய வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் இதில் எல்லாம் வந்து பிரச்சனை வந்து வரும். சந்திரன் உட்கார்ந்து 12ஆம் பாவத்தை பார்வை செய்தால் அயனசயன போகஸ்தானம் சொல்லக்கூடிய அவருடைய நிம்மதியான உறக்கத்தன்மையிலிருந்து கொஞ்சம் ஓய்வெடுக்கக்கூடிய தன்மை வரைக்கும் வரும். அதே இடம் வந்து கடுமையான கடன், கடுமையான உழைப்புன்னு வரும். அதே சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துல இருந்து, ஏழை சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துல இருந்து அவர் மூன்றாம் இடத்தை பார்வை செஞ்சார் அப்படின்னா ஜெயவரி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு பரிமாற்றம், சிறுதூர பயணம், இதில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடைஞ்சல் வருவதற்கான வாய்ப்பு வந்து ஏற்படும். அவர் அமர்ந்து நான்காம் இடத்தை பார்வை செஞ்சார் அப்படின்னா தாயாருக்கு உடல்நிலை குறைபாடு, அதுக்கப்புறம் வண்டி வாகன போக்குவரத்தில் இருக்கிறது, நிலையான சொத்துக்கள் மீது இருக்கக்கூடிய விஷயம், இதுல எல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஐந்தாம் பாவத்தை பார்வை செய்தால் குழந்தைகளை பற்றின சிந்தனைகளை அவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அந்த சிந்தனை மூலமாக வந்து அவருக்கு ஏதாவது இடைஞ்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடத்தை இது பண்ணாருன்னா தன்னுடைய உடல் ரீதியான விஷயம், அதுக்கப்புறம் நோய், சிறு சிறு நோய் வர்றதுக்கான காரணம், இல்லை சில நேரத்தில் நோய் தீர்றதுக்கானது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறது, உழைப்புக்கேற்ற ஊதியத்தில் போராட்டம் பண்ணுறது. ஏழாம் இடத்துல பார்வை செஞ்சார் அப்படின்னா கூட்டு தொழில் நண்பர்கள், அதுக்கப்புறம் தனக்கு எதெல்லாம் நல்லது செய்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் விட்டு விலகிறது, தனக்கு இணையானவர்கள் கூட இணக்கமாக இருப்பது கிடையாது, ஏதாவது ஒரு ஏற்றத்தாழ்வு போட்டி வச்சுக்கிறது, இந்த மாதிரி வந்து போகும். அவர் அங்கிருந்து எட்டாம் இடத்தை பார்வை செஞ்சாருன்னா அந்த ஜாதகருடைய கண்டஸ்தானத்தை கடுமையான கடனோ அல்லது கடுமையான உழைப்பு அல்லது அவருக்கு ஏதாவது ஒரு சிக்கலான விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை வந்து வரதுக்கு வாய்ப்பு. ஒன்பதாம் இடத்தை பார்வை செஞ்சார் அப்படின்னா தந்தையாருக்கு இடைஞ்சல், தந்தைக்கு உயர்வு, தந்தைக்கு தேவையான கர்மாவை செய்வது, தந்தைக்கு அவர் செய்த கர்மா மூலம் பலன் அவர் அடைவது, சுகமாக சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வேலையை செய்து அடுத்த நிலைக்கு நகர்ந்து செல்வதற்கான காரணத்தை குறிப்பிடுவது. இதை தாண்டி பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்வை செஞ்சார் அப்படின்னா அந்தஸ்து, போஜனம், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம், இதில் வந்து மாற்றங்கள் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. 11ஆம் இடம் அப்படிங்கிறது பாலிய சிநேகிதன், தன்னுடைய பள்ளி வாழ்க்கையிலிருந்து கூடவே வந்த நண்பர்கள், அவங்க பேர் தான் பாலிய சிநேகிதர். அவங்க மேலேயுமே வெளிநாட்டு தொடர்பு, அதுக்கப்புறம் வந்து தொலைதூர பயணம், சுகமாக வாழ்வது, இப்படி எல்லா விதமான நன்மைகளும் 11ஆம் இடத்துல அதிகமாக கிடைக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல பார்வை சனிபகவான் பார்வை விடும்போது அந்த பார்வைக்கான அமைப்பு தகுந்தாற் போல பிரச்சனையா நன்மையா தீமையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் வந்து சனி பெயர்ச்சி. அதுக்கப்புறம் சனி திசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம், இதில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளுக்கு இத்தனை காரணங்கள் வந்து இருக்கும். இப்படி இல்லாமல் நீங்களா என்ன பண்ணிடக்கூடாது, ஆஹா சனி பெயர்ச்சி ஆகி போச்சு, மாட்டிக்கிட்டோம், முடிச்சோம், அவ்வளோதான், இனிமேல் வந்து வெளியே வர முடியாது, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற பயத்தோடு நீங்கள் என்ன பண்ணாதீங்க, இனிமேல் இருக்கவே இருக்காதீங்க. கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை இருக்கும். சனி பகவான் எப்போதும் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய அவர் நன்மைக்காக மட்டுமே பேசுவார், நன்மையை மட்டுமே செய்வார்.
சனீஸ்வர பகவான் அப்படின்னு தான் அவர் சொல்லுவாங்க, சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லி. அப்போ தீமை செய்வதற்கு தண்டனை கொடுப்பதற்காக ஈஸ்வரனை போன்ற ஒருவர் சனீஸ்வரன். அப்போ அப்படி இருக்கக்கூடிய அந்த சனீஸ்வரனை பார்த்து பயப்பட வேண்டாம், வணங்கிட்டு அப்படியே ஆனந்தமாக நீங்கள் உங்கள் வேலையை பணியை செய்யுங்க. அதுக்காக கூடயே கூப்பிட்டு வச்சுக்கலாம்னு நினைக்கக்கூடாது. எந்த ஒரு சக்தியும் கூட கூப்பிட்டு வச்சுன்னு நினைச்சாலும் கண்டிப்பாக ஆயிடுவோம், நாம தான் மாட்டிக்கிட்டு முழிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. மீண்டும் ஒரு பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். என் குருவிற்கும் என் தந்தைக்கும் நன்றி.